இந்த பாடலை தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்தால் உங்களுடைய தீராத நோய் தீரும், அல்லது அந்த நோய் தீர்வதற்கான நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நோய் இருப்பதன் காரணமாக உங்களால் இந்த பாடலை பாட முடியவில்லை என்றால் உங்களை சார்ந்தவர்கள் இந்த பாடலை பாடலாம். அப்படியும் பாட முடியவில்லை என்றால் இந்த பாடலை 48 நாட்கள் தொடர்ந்து கேட்கலாம். உங்களுடைய தீராத நோய் தீரும், அல்லது அந்த நோய் தீர்வதற்கான நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவருக்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெரு விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலின் பொருள்: மணியே மணியின் ஒளியே, மாணிக்கத்தை போன்ற மணியில் கலந்த ஒளி போன்றவளே, ஒளிரும் மணி புனைந்த பிரகாசிக்கும் மணிகளால் புனையப்பெற்ற ஆபரணம் போன்றவளே, அணியே அணியும் அணிக்கு அழகே, அணியும் அணிகலன்களுக்கு அழகாக விளங்குபவளே, அணுகாதவருக்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, உன்னை அணுகி பணியாதவர்களுக்கு பிணி போன்றவளே, பிறவி என்னும் நோய்க்கு மருந்தாக இருப்பவளே, அமரர் பெரு விருந்தே, அமரர்களுக்கு பெரு விருந்தாக இருந்து வாழ்வு தருபவளே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, நின்னுடைய தாமரை போன்ற திருவடியை பணிந்த பிறகு வேறொருவரையும் வணங்க மாட்டேன். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவருக்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெரு விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.